வீட்டு காசு? அடுத்து இப்ப குடியாத்தம் குமரன் சொல்றாரு, ஒரு துரைமுருகன் அவர்களும் ஒரு பையனும் வந்து அறுபதாயிரம் கோடி அடிச்சிட்டாங்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் வரி பணம் தானே, யாரோட அப்பா வீட்டு காசு? இந்த இப்போ வெள்ளம் வந்துச்சு சென்னையில நாலாயிரம் கோடிக்கு மழைநீர் வடிகால் பணிகள் பார்த்துன்னு சொன்னாங்க. இவங்க எப்படி பணி செஞ்சாங்கன்றத ஊர் உலகமே பார்த்துச்சு. இதெல்லாம் மக்களோட வரி பணம் தானே, யாரோட அப்பா வீட்டு காசு? இது எல்லாத்தையும் தாண்டி இந்த தமிழ்நாடுங்கிறது வந்து நீங்க என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்து நினைச்சிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டுல இருக்க ஒட்டுமொத்த மண்ணையும் வாடுறது, மலையை குடையிறது, ஒரு தனி மனிதருக்கு வந்து ரூட்டு போடுறதுக்காக ஒரு மலையை குடைஞ்சு நாலு கிலோமீட்டருக்கு ரூட்டு போடுறது, இந்த மாதிரி அநியாயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாடு என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா?
சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் வெள்ள நிவாரண தொகையை மத்திய அரசு அளிக்கவில்லை என கூறிய உதயநிதி, அவர்கள் அப்பன் வீட்டு காசையா கேட்கிறோம், அது தமிழ்நாட்டு மக்கள் வரி செலுத்திய காசு என்று தெரிவித்தார். உதயநிதியின் இந்த பேச்சு பரவலாக கண்டனத்துக்கு உள்ளானது. குறிப்பாக தெலுங்கானா மற்றும் புதுவை மாநில ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கடும் கண்டனம் தெரிவித்தார். உதயநிதி வாயடக்கம் செய்ய வேண்டும் என அவர் கூறியிருந்தார். இந்நிலையில் உதயநிதியின் பேச்சுக்கு பதிலடி தரும் வகையில் பெண் ஒருவர் வெளியிட்டுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அவர், நான்காயிரம் கோடிக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத மழைநீர் வடிகால் பணியை செய்ததாக சொன்னீங்க, அது யார் அப்பா வீட்டு காசு, மக்களோட வரி பணம் தானே என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் உங்க இஷ்டத்துக்கு மண்ணை வாடுறீங்க, மலையை கொடையறீங்க, தமிழ்நாடு என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.